வணக்கம். இன்னையோட லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி புளி சாதம்,
ம்
பாலக்கீரை கூட்டு, பாவக்காய் வதக்கல்.
ஓகே ஓகே அதுக்கு
அவ்வளோ. இப்போ கீரை கூட்டுக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் வெங்காயமும் போட்டு வதக்கி உங்கள் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். அதில் கீரையை போட்டு இதை தாளித்து கொட்டி கொஞ்சம் மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு போட்டால் கீரை கூட்டு ரெடி. சிம்பிளான கீரை கூட்டு. இது கீரை, இந்த பாலக்கீரை இது சீக்கிரமாக வெந்துடும். தாளித்து வச்சதை இது போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துச்சுன்னா கீரை கூட்டு ரெடி ஆகிடும். அவ்வளோதான், கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாவக்காய் வதக்கலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம். இப்போ வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை.
ஓகே.
வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம பாவக்காய் போட்டு நல்லா வதக்கணும். அப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் வெங்காயம் லேசாக வதங்கினாலே போதும். இந்த பாவக்காயும் சேர்த்து போட்டு வதக்கிடலாம். பாவக்காயை கொஞ்சோண்டு புளி போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்குவோம்.
ஓகே.
இல்லைன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும் இங்கே கிடைக்கிற பாவக்காய்.
ஓகே. நல்லா வதங்கிருச்சா?
ம் இந்தா நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கினா தான் அந்த கசப்பு தெரியாது.
ஓகே.
இப்போ நம்ம தேங்காய் போட்டு இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், பாவக்காய் வதக்கல் ரெடி.
ஓகே.
இப்போ புளி சாதம் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. இதுக்கு கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
கடுகு,
ஓகே.
கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு,
ம்.
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, இது எல்லாமே நல்லா வறுத்துருச்சு. மஞ்சப்பொடி, கொஞ்சம் தனி மிளகா பொடி அது போட்டால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக அது சேர்த்துக்கிறது.
ஓகே.
அப்புறம் கல், அவ்வளோதான். இது எல்லாமே நல்லா கொதித்து வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா பாரு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சா?
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து இதில் இந்த பொடி புளியோதரைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு பாரு.
ம்.
மிளகா, மல்லி, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம், எள், உளுந்து கொஞ்சம், மிளகு, அப்புறம் கடலைப்பருப்பு, இதெல்லாம் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ஓகே. ஓகே. ம். ம். ஓகே. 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 இதில் ஓகே. ஓகே.
அந்த பொடி லாஸ்ட்டில் போட்டு தான் நம்ம இறக்கணும்.
ஓகே.
இல்லை ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன். சின்ன ஸ்பூன்னால, பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
ஓகே. ஓகே.
ம் அவ்வளோதான். இதை போட்டுட்டு ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, லாஸ்ட்டாக போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
ஓகே.
இப்போ புளி காய்ச்சல் ரெடி.
ஓகே.
இப்போ இந்த சாதத்தை கிளறிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு விட்டோம்னா கொஞ்சம் அப்படியே உதிரி உதிரியாக வரும் ஒட்டாமல். அதுக்கு தான் அந்த எண்ணெய் ஊற்றுறது. இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ரெடி, புளி சாதம் ரெடி. இப்போ தயிர் சாதம் கிளறிக்கலாம். பச்சை மிளகாய், கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டுக்குவோம். இப்போ தயிர் போட்டுக்கலாம். நம்ம உடனே பண்ணி உடனே சாப்பிட போகிறோம். அதனால் வெறும் தயிர் மட்டுமே போட்டுக்கலாம். இது நல்லா புளிக்காத தயிர். ம் அவ்வளோதான், தயிர் சாதமும் ரெடி. இப்போ இப்போ லஞ்சு ரெடி ஆயிடுச்சு.